அனைவருக்கும் வணக்கம். காலபைரவர் ஜெயந்தி, பைரவாஷ்டமி, மகா ஜெயந்தி விழா என்று கொண்டாடப்படும் காலபைரவரின் பிறந்த நாளாக அனுஷ்டிக்கப்படும் கார்த்திகை மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமி அன்று மிகவும் சிறப்பாக நடைபெறும் காலபைரவாஷ்டமி. வருடந்தோறும் கார்த்திகை மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமியை காலபைரவாஷ்டமி என்று நாம் கொண்டாடி வருகின்றோம். அச்சமயத்திலே திருப்பூர் மாவட்டத்தில் கணபதிபாளையம் என்னும் சிற்றூரில் அமையப்பெற்றுள்ள ஆலயமே ஸ்ரீ வடுகநாதர் ஆலயம். மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயம். மூலவராகவே காலபைரவர் வடுகநாத சுவாமி அருள்பாலிக்கின்றார். சுமார் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இவ்வாலயம் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் அமையப்பெற்றுள்ள ஆலயம். கணபதிபாளையம் சிற்றூரில் அமைந்துள்ள இந்த ஆலயம் காலபைரவருக்கே தனிச்சந்நிதியிலாக அமைந்துள்ளது. விநாயகர் மற்றும் காலபைரவர் மட்டுமே இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கின்றார்கள். மற்றும் கோஷ்ட மண்டபத்திலே அஷ்ட பைரவர்கள் என்று அழைக்கப்படும் 8 பைரவர்களின் சுதை சிற்பம் சிறப்பாக அமைய பெற்றுள்ளது. இதோ பைரவரின் வாகனம் ஹோமகுண்டத்திலே இருந்து அருள் பாலிக்கின்றது. இந்த ஆலயத்திலே சுயம்பு மூர்த்தியாக காலபைரவர் அருள் பாலிக்கின்றார். பிறகு ஒரு நூற்றாண்டுகள் பிறகு காலபைரவர் வடுகநாத சுவாமிக்கு தனியாக சுதை சிற்பம் அமையப்பெற்று தனது வாகனமாகிய நாய் வாகனத்துடன் இதோ தீபாராதனை காட்சி. காலபைரவருக்கென்றே தனித்துவமான கோயில், வேறு எங்கும் அமையப்பெற்றுள்ள இக்கோவில் தட்சிண காசி என்று அழைக்கப்படுகின்றது. இங்கே மாதந்தோறும் வரும் தேய்பிறை அஷ்டமியிலே மிகவும் சிறப்பாக விழா கொண்டாடப்படுகின்றது. மாலை பொழுதிலே தேய்பிறை அஷ்டமி என்று பூசணி விளக்கேற்றி மற்றும் மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு இழந்த செல்வங்கள் யாவும் கிடைக்கும் மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட தடைகள் மற்றும் கிரக தோஷங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். அதற்குண்டான பலன்களும் இந்த ஆலயத்திலே சோற்றிலே இதோ இந்த போஸ்டரில் அமைய பெற்றுள்ளது. திருப்பூருக்கு அருகாமையில் அமையப்பெற்றுள்ள ஆலயம் மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயம். பைரவரே மூலவராக காட்சி தரும் ஆலயம், எங்கும் இல்லாத அமைப்பு. நீங்கள் திருப்பூர் வரும்பொழுது காலபைரவர் வடுகநாத சுவாமியை தரிசனம் செய்து காலபைரவருடைய அருள் பெறுமாறு பணியுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அப்படியே சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆலய தரிசனம். நன்றி, வணக்கம். ஓம் பைரவா போற்றி.